உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு வணக்கம்.
தமிழ்த்தேசியப்பேரியக்கத்தின் முத்தான ஆறு தீர்மானங்களை பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற தலைமைச் செயற்குழு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. அதில் முதல் தீர்மானம், வெளிமாநிலத்தவருக்கு வாக்காளர் அடையாள அட்டை வழங்காதீர். வரும் டிசம்பர் பதினாறு அன்று சென்னை தலைமைச் செயலகம் இந்திய தேர்தல் அதிகாரி அலுவலகம் முன்பு பெருந்திரள் ஆர்ப்பாட்டம். அதாவது ஒன்றா ஒன்றாவது தீர்மானம் வந்து வெளிமாநிலத்தவருக்கு வாக்காளர் அட்டை வழங்கக்கூடாது அப்படிங்கிறத கண்டித்து இந்திய தேர்தல் அதிகாரி அலுவலகம் முன்பாக சென்னை தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய அலுவலகம் முன்பாக ஒரு மாபெரும் பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தை டிசம்பர் பதினாறு அன்று தமிழ் தேசிய பேரியக்கம் நடத்த திட்டமிட்டிருக்கிறது. அதுதான் முதல் தீர்மானமாக இருக்கிறது. இரண்டாவது தீர்மானம் என்பது காசாவில் போர் நிறுத்தத்தை முழுமையாக தமிழ் தேசிய பேரியக்கம் வரவேற்று அந்த தீர்மானத்தை இரண்டாவது தீர்மானமாக கொண்டு வந்திருக்கிறது. காசாவுக்காக, காசாவின் வெற்றிக்காக தொடர்ந்து அதனுடைய உரிமைக்காக அந்த இன விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கும் கமாஸ் அமைப்பு அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதையும் அந்த தீர்மானத்தில் முன்மொழிந்திருக்கிறது. மூன்றாவது தீர்மானம், குடந்தையில் அருள்மிகு ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவில் குடமுழுக்கை தமிழில் நடத்த வேண்டும். வருகிற டிசம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோயிலில் குடமுழுக்கு நடைபெற இருக்கிறது. தமிழில்தான் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய பிறகும் கூட திராவிட மாடல் என்ற ஆங்கில அடிமையாக இருந்து கொண்டு தமிழுக்கு தமிழுக்கும் தமிழருக்கும் தொடர்ச்சியாக தீங்கினை செய்து செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு இன்னும் முழுமையாக தமிழில் குடமுழுக்கு எந்த கோயில்களிலும் நடத்தவில்லை. ஆனால் தொடர்ச்சியாக கருத்து தளங்களிலும் ஆர்ப்பாட்டம், போராட்டம், பெருந்திரள் கூட்டம் என பல்வேறு வகைகளில் மக்களை திரட்டி மக்கள் எழுச்சி மூலம் தமிழில் குடமுழுக்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு பகுதிகளிலும் ஒவ்வொரு கோவில் குடமுழுக்கிலும் தமிழ் தேசிய பேரியக்கம் அதனுடைய உள்ளீடு அமைப்பான தெய்வத்தமிழ் பேரவை மற்றும் நாம் நம் நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணி இன்னும் பல்வேறு சித்தர் மடாதிபதிகள் அனைவரும் கூடி தொடர்ச்சியாக தமிழில் குடமுழுக்க வேண்டும் என்கிறதை தொடர்ந்து முன்னிறுத்தி வருகிறார்கள். அதை முழுமையாக செவிசாய்க்காமல் தமிழ்நாடு அரசு காலம் தாழ்த்தி வருவது பெரும் வேதனைக்குரியது. தமிழுக்கு பின்னடைவு என்பது திராவிட மாடல் முழுமையாக அழிவதற்கான தோற்றுவாய் என்பதை தெரிந்து கொண்டு தமிழில் குடமுழுக்கு என்பதை டிசம்பர் ஒன்று அன்று நடக்க இருக்கக்கூடிய ஆதிகும்பேஸ்வரர் கோவிலில் முழுமையாக நடத்த வேண்டும் என்ற தீர்மானத்தை மூன்றாவது தீர்மானமாக கொடுத்திருக்கிறார்கள். அடுத்து நான்காவது தீர்மானம் என்பது இருபத்தி ரெண்டு விழுக்காடு ஈரப்பதம் உள்ள நெல்லை தமிழ்நாடு அரசு கொள்முதல் செய்ய வேண்டும். அதாவது இருபத்தி ரெண்டு விழுக்காடு ஈரப்பதம் உள்ள நெல்லை கொள்முதல் செய்யணும்னா இப்போ கொள்முதல் செய்வதற்கான அளவு வந்து எவ்வளவு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, இப்போ மா உழவர்கள்ட்ட இருந்து தமிழ்நாடு அரசு கொள்முதல் செய்கிறாங்க நெல்லை. அது வந்து பதினாலு முதல் பதினேழு விழுக்காடு அளவில் தான் அதை கொள்முதல் செய்துட்ருக்குறாங்க. அதன் மூலமாக அப்படி செய்கிறதுனால இப்போ நிறைய காலநிலை மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதனால் வந்து இந்த காலநிலை மாற்றம் இருக்கிறதுனால நெல்லோட ஈரப்பதம் அப்படிங்கிறது முன்பு விட இப்போ கூடுதலாக இருக்குது. அதனால் அதை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு வந்து இந்த இருபத்தி ரெண்டு விழுக்காடுக்கு அளவுக்கு இருக்கக்கூடிய நெல்லை வந்து கொள்முதல் செய்யணும் அப்படின்னு உழவர்களுக்கு சார்பாக உழவர்களுக்கு உழவர்களுக்காக நின்று தமிழ் தேசிய பேரியக்கம் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறது. மேலும் அதே தீர்மானத்தில் தமிழ்நாடு அரசு உடனே தடை தலையிட்டு நெல் கொள்முதல் நிலையங்களில் மூட்டைக்கு நாற்பது ரூபாய் வசூலிக்கப்படும் இந்த சட்டவிரோத லஞ்ச நடைமுறையை லட்ச லட்ச லஞ்ச நடைமுறையை வந்து அறவே ஒழிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் கூடுதலாக வச்சுருக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு மூட்டைக்கும் வந்து நாற்பது ரூபா நாற்பது ரூபா லஞ்சம் அப்படிங்கிறது எப்படி மதுபான கூடங்களில் ஒரு போத்தலுக்கு பத்து ரூபா லஞ்சம் வாங்கப்படுதோ அதே போல் ஒரு மூட்டைக்கு நெல் மூட்டைக்கு நாற்பது ரூபா லஞ்சம் வாங்கப்படுவது அப்படிங்கிறது பெரும் அபத்தம். இது உழவர்களுடைய நெல்மணிகளையும் வாங்காமல், முறையான விலை கொடுத்து வாங்காமல், சரியான விலை கொடுத்து வாங்காமல் அந்த மூடைகளில் கொண்டு வரக்கூடிய உழவர்களிடையே கூடுதலாக நாற்பது ரூபா கையூட்டு லஞ்சம் வாங்குவது பெரும் அபத்தம். உழவர்களின் வயிற்றெரிச்சல் வயிற்று எரிச்சலுக்கு ஆளாகக்கூடிய இந்த செயல். ஆகையினால் தமிழ்நாடு அரசு தலையிட்டு இந்த நாற்பது ரூபா லஞ்சத்தையும் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்கிற தீர்மானமாக நாலாவது தீர்மானம் இடம்பெற்றிருக்கிறது. தீர்மானம் எண் ஐந்து, தமிழ் வழி கல்வியை ஒழிப்பதுதான் திராவிட மாடல் அரசின் நோக்கமா என்ற வினாவோடு அந்த தீர்மானம் இருக்கிறது. அந்த தீர்மானத்தின் உள்ளீடு என்னவாக இருக்கிறது என்றால், தொடர்ச்சியாக தமிழ் தமிழ் என்று வெறுமையாக வாயில் பேசிக்கொண்டு வடை சுட்டு கொண்டு தமிழை முழுமையாக அழிப்பதற்கான அனைத்து வேலைகளையும் அனைத்து தளங்களிலுமே திராவிட மாடல் அரசு செய்து கொண்டிருக்கிறது. கோயில் வழி வழிபாடுகளாக இருக்கட்டும், கல்வி நிலையங்களாக இருக்கட்டும், அலுவலகங்களாக இருக்கட்டும், தமிழ்நாட்டின் அலுவலாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் தமிழ் இல்லை. தமிழில் பெயர் பலகை வேண்டும் அப்படிங்கிறது எப்போயோ ஏற்றப்பட்ட சட்டம். அது என்ன நடைமுறை கொள்ள. ஆனால் அது என்னமோ இவர் தான் புதுசாக ஏற்றினது போல் இப்போ இருக்கக்கூடிய விளம்பர மாடல் ஐயா ஸ்டாலின் அவர்கள் புதிதாக ஒரு மே மாதம் பதினாறாம் தேதின்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே பதினாறுக்குள் இந்த சட்டம் நடைமுறைக்கு வராவிட்டால் ஆறு மாதம் சிறை, ஒரு லட்சம் ஒரு லட்சம் ரூபாய் தண்டல், அதாவது அபராதம் வாங்குவோம் அப்படின்லாம் பெரிய வீரவசனம் எழுதி வெளியிட்டாங்க அறிக்கை. அது ஒன்றும் இல்லை, வெற்று அறிக்கையாக கிடக்கு. எதுவும் இன்னும் எந்த பெயர் பலகையிலையும் தமிழ் இல்லை, இடம்பெறலை, மாற்றம் இல்லை. அதனால் அது அப்படியே கிடக்கு. இதுபோல் அப்படி தொடர்ச்சியாக தமிழை அழிப்பது தான் திராவிட மாடலுடைய நோக்கமாக அதை தான் செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத சுட்டிக்காட்டி அந்த ஐந்தாவது தீர்மானத்தை கொடுத்துருக்குறாங்க. அதில் ரொம்ப முதன்மையாக சொல்லப்பட்டிருக்க செய்தி, மாணவர்களுக்கு, அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கடந்த ஆண்டும் கடந்த ஆமாம், கடந்த ஆண்டும் இந்த ஆண்டும் கூட கணக்கு மற்றும் சமூக அறிவியல் உள்ளிட்ட பல பாட புத்தகங்கள் தமிழ்நாடு தமிழ் வழி கல்வி படிக்கக்கூடிய, தமிழ் பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணாக்கர்களுக்கு வழங்கப்படவில்லை என்பது பெருத்த வேதனை, பெருத்த வேதனை. தமிழை அழிப்பதற்காக இப்போ பள்ளிகளிலும் முழுமையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ இதற்கு முன்பு வந்து இப்போ பள்ளிகளில் இருக்கக்கூடிய வரலாறுகள் எல்லாம் வந்து தமிழ்நாடை பற்றியோ தமிழர்களை பற்றியோ இருக்காது, வடவர்களை பற்றியும் தான் இருக்கும். சரிங்களா? இப்போ அதெல்லாம் மாற்றம் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். அது போக வந்து தமிழ்நாட்டுக்கு உழைக்காத, தமிழால் வாழ்ந்து வயிறு வளர்த்து சொத்து குவித்து இருக்கக்கூடியவர்களுடைய வரலாறெல்லாம் தமிழ்நாடு பாடப்புத்தகங்களில் இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டுக்காக உழைத்த, விடுதலைக்காக போராடிய எண்ணற்ற பெரும் பெருமக்களுடைய வரலாறுகள் எல்லாம் அங்கே எழுதப்படலை, தமிழுடைய வரலாறு இல்லை. இப்படி பல பின்னடைவுகள் இருக்குது. அதில் இப்போது என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, பள்ளி சிறார்களுக்கு வழங்கக்கூடிய புத்தகங்களை கூட இன்னும் கடந்த ஆண்டும் இந்த ஆண்டும் முழுமையாக கணக்கு, சமூக அறிவியல் உள்ளிட்ட பல பாட புத்தகங்களை தமிழ்நாடு அரசு வழங்காமல் தமிழர்களை, தமிழ்நாட்டு தமிழ் படிக்க தமிழ் வழியே படிக்கக்கூடிய மாணவர்களை பின்னடைய செய்வதற்கான வேலையை செய்திருப்பது பெரிய பெரிய வருத்தம். அது இது வந்து அரசின் நோக்கமாக இருக்கக்கூடியது இருக்கக்கூடாது. திராவிட மாடல் என்ற பெயரில் நீங்கள் செய்வது அட்டூழியம், அட்டூழியம், அட்டூழியம். ஆகையினால் அதை கண்டித்து தீர்மானம் ஐந்தாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அடுத்து இறுதி தீர்மானம், தீர்மானம் ஆறு. குடந்தையில் மாநகராட்சி வணிக வளாகத்திற்குள் முதல் கட்ட போராட்ட மொழிப்போர் முதல் கட்ட மொழிப்போர் ஈகி தாளமுத்துவின் பெயரை சூட்டுக என்கிற தீர்மானம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் நடைபெற்ற மாபெரும் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் தன்னுடைய உயிரை உயிர் ஈகம் செய்தவர் குடந்தையைச் சேர்ந்த மொழிப்போர் ஈகி தாளமுத்து அவர்கள். அவருடைய பெயரை வந்து புதிதாக குடந்தையில் மாநகராட்சி வணிக வளாகம் ஒன்று கட்டப்பட்டிருக்கிறதாம். அந்த வணிக வளாகத்திற்கு உயிர் ஈகி குடந்தை தாளமுத்து அவர்களுடைய பெயரை சூட்ட வேண்டும் என்று தமிழ் தேசிய பேரியக்கம் அங்கே இருக்கக்கூடிய மேயரையும் துணை மேயரையும் சந்தித்து இதற்கு முன்பாக இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றே மனு வழங்கி இருக்கிறார்கள். அதனை ஏற்றுக்கொண்டு அதனை ஏற் ஏற்பிசைவோடு அவை உறுப்பினர்களின் ஒப்புதலோடு அங்கு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே தீர்மானம் நிறைவேற்றி ஆகிவிட்டது. ஆனால் கிட்டத்தட்ட பத்து மாதங்களுக்கு மேலாகியும் இதுவரை அந்த வணிக வளாகத்திற்கு, குடந்தையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள மாநகராட்சி வணிக வளாகத்திற்கு உயிர் ஈகி தாளமுத்துவின் பெயரை இன்னும் சூட்டுவதற்கு மனமில்லை. அங்கும் அவசியமில்லாத பெயர்களை சூட்ட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசின் பெயரால் செயல்படக்கூடிய திராவிட மாடல் அரசு எண்ணுகிறதோ என்னவோ தெரியவில்லை. இதே சிக்கல் எல்லா இடங்களிலும் இருக்கிறது. நீங்கள் இப்போ மதுரையில் பார்த்தீங்கன்னா அங்கே தமுக்கம் அரங்கம் இருக்குது, மைதானம் இருக்குது, திடல் இருக்குது, தமுக்கம் திடல் இருக்குது, உங்களுக்கு தெரியும். இப்போ அங்கே இருந்த தமிழன்னை சிலைகளை அண்மையிலே எடுத்தாங்க. அது உச்சநீதிமன்றம் கொடுத்த ஒரு குடுப்பில் இப்போ திரும்பி அதை வைக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு முன்பாகவே என்னென்னா, மதுரையினுடைய அடையாளமாக மதுரை மண்ணை பாண்டியன் தான் ஆண்டான் என்பதற்கு இதுவரை எந்த அடையாளமும் அங்கு இல்லை. அதற்காக ஒரு மீன் சின்னம் வந்து தொடர்வண்டி நிலையத்தில் அந்த வாயிலுக்கு அருகே வெளியே நிறுத்தப்பட்டிருந்தது. அதை மாநகராட்சி எடுத்துட்டாங்க. அதுக்கு ரயில்வே துறை நிறைவா தொடர்வண்டித்துறை நிலையத்தை வந்து குற்றம் சாட்டினாங்க, பல குற்றம் சாட்டினாங்க, அப்படி இப்படின்னாங்க. கடைசியில் வைக்கிறேன்னாங்க. இன்ன வரைக்கும் முழுமையாக அந்த இடத்தில் வைக்கவில்லை. அப்போ தமிழர் அடையாள அழிப்பு. அதன் பிறகு என்னாச்சு, இன்றைக்கி வள்ளி திருமணம் போன்ற பல நாடகங்கள் இன்றைக்கி இருக்குது அப்படின்னா அந்த அதனுடைய நாடக கலையினுடைய ஆசிரியர் இருக்கக்கூடிய ஐயா சங்கரதாஸ் சுவாமிகளுடைய பெயரை பெயர் தான் தமுக்கம் அரங்கத்திற்கு உள்ளிருந்த அந்த அரங்கத்திற்கு உள்ள அரங்கத்திற்கு பெயராக இருந்தது. ஆனால் இப்போது அதை இடிச்சிட்டு புதுசாக கட்டினாங்க. கட்டினதுக்கப்புறம் அதுக்கு மதுரை கன்வென்ஷன் சென்டர்னு பேர் வச்சுருக்கிறாங்க. அதை வைக்கக்கூடாது. அதற்கு முன்பு இருந்த பெயர் என்ன? சங்கரதாஸ் சுவாமிகளுடைய பெயர். அப்போ சங்கரதாஸ் சுவாமிகளை நீங்கள் அவமதிக்கிறீங்களா? இப்போ நாடகக்கலையை அவமதிக்கிறீங்களா? என்ன திராவிட மாடல் அரசு நடத்துகிறீங்க? திராவிட மாடல் நீங்கள் நாடகம், நாடகத்துலேருந்து தான் நீங்கள் வந்திருக்கிறீங்க. நடிப்பு தான் உங்கள் வேலையே. நடிப்பு இல்லைன்னா இன்ன வரைக்கும் நடிச்சுட்டு தானே இருக்கீங்க தமிழர்கள்ட்ட. நடிப்பு இல்லைன்னா நீங்களே கிடையாது. அப்போ நடிப்பு துறையை அப்படி நடிப்பு துறையிலேருந்து வந்துட்டு ஒரு நடிப்புக்காக எவ்வளவு பெரிய அரும்பணியாற்றிய சங்கரதாஸ் சுவாமிகளுடைய பெயரை அந்த உள்ளரங்கத்துக்கு வைக்க இன்ன வரைக்கும் மறுத்துட்ருக்குறீங்க, இன்ன வரைக்கும் மறுத்துட்ருக்கீங்க. கூடுதலாக இப்போ அவருடைய சிலையையும் நீங்கள் எடுத்துருக்கிறீங்க. இப்படி பல்வேறு அடையாள மறைப்புகளை தொடர்ச்சியாக தமிழ்நாடெங்கும் இந்த திராவிட மாடல் என்ற பெயரால் செய்து கொண்டிருக்குது. அதே போல் தான் இப்போ தாளமுத்து அவருடைய பெயரை வந்து வைக்காமல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு விட்டது. மேயர் அவர்களாலும் துணை மேயர் அவர்களாலும் அங்கே இருக்கக்கூடிய அவை உறுப்பினர்களுடைய ஏற்பு செய்வோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் இருபத்தொன்னாம் தேதி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இன்ன வரைக்கும் ஏன் பெயர் வைக்காமல் இருக்கிறீங்க? ஏன் அதை பெயர் வைக்கல? இப்போது இப்போ உங்களுக்கு வேண்டிய பெயர் மட்டும் வச்சுக்கிறீங்க. இப்போ மதுரையிலேயே பெரியார் பேருந்து நிலையம் மீண்டும் மறுசீரமைக்கப்பட்டு கட்டி முடிச்சிங்க. இப்போ திரும்பி ஏன் பெரியார்னு பேர் வச்சிங்க?
அதுக்கு முன்னாடி பெரியார் தானே பேர் இருந்துச்சு. அதை மட்டும் உங்களுக்கு வேண்டிய பேராக இருந்தால் மட்டும் அதை இடித்து பராமரிப்பு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் திரும்பி அதே பேரை வைக்க தெரிஞ்ச உங்களுக்கு எல்லா இடங்களுக்கும் அதே பேரை ஏன் வைக்க உங்களுக்கு மனம் வர மாட்டேங்குது? அப்போ அடையாள மறைப்பை இன்னும் எங்கெங்கே என்னென்ன தமிழுடைய சிலைகள் இருக்கோ, தமிழர் பண்பாட்டு கூறுகள் இருக்கோ அதையெல்லாம் அழிக்கணும், அதெல்லாம் மறைக்கணும் அப்படின்ற தொடர்ச்சியான இந்த அடையாள மறைப்பு வேலையை திராவிட மாடல் செய்வது மிகுந்த கண்டனத்துக்குரியது என்பதை சுட்டிக்காட்டும் விதமாக ஆறாவது தீர்மானம் குடந்தையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள மாநகராட்சி வணிக வளாகத்திற்கு குடந்தையில் மொழிப்போர் இந்தி எதிர்ப்புக்காக தன் உயிரை நீத்த உயிர் ஈகி தாழமுத்துவின் பெயரை வைக்க வேண்டும் என்கிற அந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். இப்படி முத்தான ஆறு தீர்மானங்கள் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைமைச் செயற்குழுவால் வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆறு தீர்மானங்கள் ஒவ்வொன்றும் விரைவில் செயல்பாட்டுக்கு வரும். செயல்பாட்டுக்கு வரும் வரை தொடர்ந்து களமாடும். கருத்தியல் தளத்திலும் களத்திலும் தொடர்ச்சியாக முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வரும் தமிழ் தேசிய பேரியக்கத்திற்கு நமது வணக்கம், வாழ்த்துக்கள். தமிழ் தேசிய பேரியக்கத்தில் அனைவரும் இணைந்து செயல்பட அன்புடன் வாருங்கள் என்றும் இந்த காணொளியின் வாயிலாக அழைப்பு விடுக்கிறேன். நன்றி, வணக்கம். பிறிதொரு காணொளி சந்திப்போம்.